Hello friends, welcome to our channel Mrs Sri. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் என்ன பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒரு நார்மலான ஒரு கிச்சன் டிப்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை வந்து இது ஒரு வீட்டு உபயோக டிப்ஸ் அந்த மாதிரி சொல்லலாம், சரிங்களா? ஸோ என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து வெங்காயம் கட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து வெங்காயத்தூள் எப்போவுமே நிறைய மிச்சமாக இருக்கும். ஸோ அந்த வெங்காயத்தோலை எப்போவுமே நம்ம ஆஸ் யூஷுவலாக நம்ம குப்பையில் தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த வெங்காயத்தோலில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது இனிமேல் குப்பையில் போடாமல் அது என்ன மாதிரி ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம வெங்காயத்தை வந்து எல்லா டிஷ்ஷஸ்க்கும் யூஸ் பண்ணுவோம். நம்ம வெங்காயம் யூஸ் பண்ணாத ஒரு டிஷ்ஷே இருக்கவே இருக்காது. முக்கியமாக சவுத் இந்தியன் டிஷ்ஷஸில் எல்லாத்துலேயுமே வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த வெங்காயத்தை வந்து நம்ம எந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம டேஸ்ட்டுக்காக யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த வெங்காயத்தோலை நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் அதை வந்து எடுத்து காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடியில் வந்து ஒன்று தேங்காய் எண்ணெயை கலந்து சூடு பண்ணி அதை நீங்கள் ஹேர் வாஷுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த வெங்காயத்தோல் பொடியில் வந்துட்டு கற்றாழை இருக்கல்லவா, ஸோ அந்த கத்தாழை, சோத்து கத்தாழை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற நல்லா 7 டைம்ஸ் அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஜெல் மட்டும் எடுத்து அதை வந்து இந்த பொடியோட சேர்த்து கத்தாழையும் ஜெல்லையும் பொடியையும் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி அதை தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நீங்கள் அதை வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் முடி நல்லா கருகருப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து அடர்த்தியாகவும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் முடி கொட்டுது இல்லை முடியில் தலைமுடி பிரச்சனை அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இந்த வெங்காயத்தோலை அரைச்சி பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, இது வந்து நீங்கள் சமையலுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் சாப்பாடு குழம்பு செய்யும்போதோ பிரியாணி செய்யும்போதோ இல்லை ஏதாவது புலாவ் செய்யும்போதோ அதில் வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்தும் போது அதோட டேஸ்ட்டை வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. ஒரு வெங்காயம் வந்து வதக்கி வச்சு அந்த டேஸ்ட் இருக்குது தெரியுமா, அதை வந்து நல்லா வந்து எடுத்து காமிக்குது ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த வெங்காயத்தோலோட பொடியை நீங்கள் சமையலுக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப உடம்பு வலி ஜாஸ்தி இருக்குது, இன்சோமியான்னு சொல்லுவாங்க, தூக்கம் நைட்டு அதிகமாக வராது, அப்படி இருந்தவங்களுக்கு இந்த வெங்காய டீ குடிக்கலாம். இந்த வெங்காய டீ எப்படி குடிக்கலாம்னா, ஸோ இந்த மாதிரி வந்து உடம்பு வலி இல்லாட்டி வந்து தூக்கமின்மை பிரச்சனை அப்படி வந்துச்சுன்னா வெங்காய டீ அவங்க குடிக்கலாம். இந்த வெங்காய டீ எப்படி குடிப்பாங்கன்னா, இந்த வெங்காயத்தை ஆல்ரெடி அரைச்சி பொடி பண்ணி வச்சுருப்பாங்களா, அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு வலி எல்லாமே குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த டிப்பை நீங்கள் வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இது எதுவுமே என்னால் காய வச்சு பொடியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றுமே பண்ணாதீங்க. இது வெங்காயத்தை வந்து நீங்கள் வந்து தனியாக வெங்காயத்தோலை எடுத்து வச்சுட்டு அது டீகம்போஸ் ஆனோடனே அந்த உரத்தை வந்து உங்களோட வீட்டில் இருக்க செடி, மல்லிகைப்பூ செடி, ரோஜா செடி, இதுக்கெல்லாம் நீங்கள் போட்டு பாருங்கள். நல்லா உங்கள் செடி கம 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 கமன்னு வளரும், நிறைய பூ கொடுக்கும். ஓகேங்களா? இது வந்து நேச்சுரல் டீகம்போசர், நேச்சுரலாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உரமாக கிடைக்கும். அதனால் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன வெங்காயத்தோல் இருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டதே இல்லைன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இது தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mrs Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, bye.